Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.03.2025 வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். பார்வையின் பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொகுப்பில், அந்த பட்டியலில் 5க்கு உடையவன் 11இல் இருந்தால், நேற்றைய தினம் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்தினேன். இந்த 5ஆம் இடம் சுபர் வீடா அசுபர் வீடா, அவன் ஏறிய நட்சத்திரம், பாகை முறை, இவையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் படிப்படியாக இதை நாம் அறிய வேண்டும், அப்பொழுதுதான் நிற்கும் மனதில் என்பதையும் குறிப்பிட்டு சொன்னேன். ஏனென்றால் முன்னோர்கள் சொன்ன முறை அது. அந்த வகையில் 5க்கு உடையவன் 11இல் இருந்தால் குரு பார்த்தால் பெரியவர்களுடைய பேச்சை மதிப்பான், மூத்தோர் சொல் அமிர்தம் என்று இருப்பான். 5க்கு உடையவன் 11இல் இருக்கிறான். இந்த 5ஆம் இடத்திற்கு அது 7ஆம் இடம், சப்தமஸ்தானம். இந்த 11ஆம் இடம் மூத்தோரை சொல்லும். ஆக 5க்கு உடையவன் 11ஆம் இடத்தில் அமர்ந்தால் அவனது பார்வையும் 5ஆம் வீட்டில் விழும். இது முக்கியம். மூத்தோர் சொல்லை கேட்பார். ஏனென்றால் 11ஆம் இடமே மூத்த சகோதரனையும் பெரியவர்களையும் சொல்லக்கூடியதான். லாபஸ்தானமும் அதுதான். ஆக 5க்குடையவன் புத்திஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதியும் அவன்தான். அன்புக்கு அவன்தான், வளர்ப்பு பிராணிகளுக்கு அவன்தான், இல்வாழ்க்கை துணையுடன் மிக மிக உறவாக இருப்பது இந்த 5ஆம் இடம்தான். ரோமியோ ஜூலியட் இவர்களுக்கெல்லாம் இந்த 5ஆம் இடம் நன்றாக இருந்திருக்கும். அப்படிப்பட்டவன் 11இல் இருந்து இந்த 5ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் இருந்து குரு பார்த்தால் மூத்தோர் சொல் தட்டமாட்டான். இதுபோல ஒருவனுக்கு அமைந்திருந்தால் அவன் தாய் சொல்லை தட்டாதே என்ற கணக்கு தான்.
தட்டமாட்டான். என் அம்மா சொல்லிவிட்டார்கள், தட்டமாட்டான். என் அப்பா சொல்லிவிட்டார், அது வேதம் என்று இருப்பான். இதுபோல ஒரு எண்ணம் பிறப்பிலேயே வந்துவிடும். செவ்வாய் பார்த்தால் யார் என்ன சொன்னாலும், என்னதான் உண்மையை சொன்னாலும், தத்துவத்தை சொன்னாலும் விவாதம் பண்ணுவான். ஏன் இப்படி இப்படி என்றால் என்று பேசுவான். சனி பார்த்தால் இதனால் அப்படி அதனால் எப்படி என்று அவரது கருத்துக்கு ஒரு புது வியாக்கியானமே கொடுப்பான். நண்பர்களே, இதிலிருந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். இந்த புத்திஸ்தானாதிபதி 11இல் இருக்கிறார். இது நேர் ஏழாம் இடம், வலிமையானது, சம சப்தமத்தில் வரும் கணக்கு. எனவே இந்த ஐந்தாம் இடமும் வலிமை பெறுகிறது, அந்த 11 இடமும் வலிமை பெறுகிறது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் குரு பார்க்கிறான். எனவே அவன் மனதில் தீர்மானமாக பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஊடுருவி இருக்கும். செவ்வாய் பார்த்தால் விவாதம். எனவே அந்த பார்வை மிக மிக முக்கியம் என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த பட்டியலை பார்க்கிறோம். நாளைய தினமும் இதே போல் ஒன்றை பார்க்க இருக்கிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை புரியும் நாள். அது என்ன சாதனை? ஒரு சோதனையை வெல்வீர்கள் நல்லபடியாக. அந்த சாதனை இன்று உங்களால் செய்யப்படும். ரிஷபராசி அன்பர்களே, திறமையானவர் இவர் என்ற ஒரு மதிப்பினை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் எண்ணத்தை நீங்கள் நம்புகின்ற ஒரு செயலை செய்வதற்கு மிக மிக கஷ்டப்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. தடைகள் நிறைய வரும்.
கடகராசி அன்பர்களே, இந்த விஷயத்தை, இந்த காரியத்தை, இந்த வேலையை இப்படி செய்தால்தான் நல்லபடியாக முடியும் என்று உபயோகமான ஒரு யோசனையை நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உறுதியான ஒரு குரலில் உங்கள் எண்ணத்தை நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள். வீட்டிலே ரொம்ப வாய் பேசாத ஒரு பெண் கூட அந்த வீட்டு பெரியவரிடம் தனது கோரிக்கையை வலியுறுத்தி சொல்லும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் தெரிகிறது. நாளைய தினம் எப்படி இருக்கும் என்று ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது எண்ணம் செயல் அனைத்தும் நாளைய லாபத்துக்காக, நாளைய நன்மைக்காக இருக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, செயல் வேலை நல்லபடியாக இருக்கிறது. நீங்கள் ஒரு வேலையை எதை எதிர்பார்த்து செய்வீர்களோ அது அப்படியே கிடைக்கும். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, செய்கின்ற வேலைகளில் சில வகைகள் உண்டு. ஒன்று சாதாரண செயல், இன்னொன்று சுயநலச் செயல், இன்னொன்று சுயநலமும் பொதுநலமும் கலந்த செயல், அடுத்து முழுமையான ஒரு பொது நல செயல். இது உன்னதமானது. இது போன்ற உன்னதமான ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, தவறான ஒரு வழிகாட்டலை நம்பி நீங்கள் செயலில் இன்று இறங்குவதாக காட்டுகிறது. சற்று கவனம், மிக கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது உறவு அல்லது உங்களது புது சிந்தனை இரண்டில் ஒன்றால் நற்பயன் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உறவு, நெருங்கிய மற்றும் உறவு, ஏதோ ஒரு வகையில் உறவு, நண்பனாகவும் இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம், சொந்தங்களாகவும் இருக்கலாம். இவர்களுக்காக அதிகப்படியான ஒரு சிரமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.